கரூரில் கடந்த 27ஆம் தேதி இரவு தவெக பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த காவலரின் மனைவி சுகன்யா என்பவரும் உயிரிழந்தார். இந்நிலையில் அவரது உறவினர்களுக்கு பாஜக எம்பி அனுராக் தாக்கூர், தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை ஆகியோர் நேரில் ஆறுதல் கூறினர். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் தீபனிடம் வழங்க கேட்கலாம். தீபன், சொல்லுங்க, பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை கூட நேரில் சந்தித்து உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்திருக்கிறார். இது குறித்தான விரிவான விவரங்களை வழங்குங்க.
வணக்கம். தவெக கட்சியுடைய தலைவர் விஜய் கடந்த 27ஆம் தேதி கரூர் வேலுசாமிபுரத்தில் தனது பிரச்சார பரப்புரையை மேற்கொண்டார். அப்போது அந்த பகுதியில் 30,000க்கும் மேற்பட்ட மக்கள் ஒரே இடத்தில் குவிந்ததால் தள்ளுமுள்ளுகள் ஏற்பட்டது. அந்த தள்ளுமுள்ளில் சிக்கி தவித்த குழந்தைகள், முதியவர்கள், பெண்கள் என 100க்கும் மேற்பட்டோர் திடீரென மயக்கமடைந்தனர். உடனடியாக அருகில் இருக்கக்கூடிய கரூர் அரசு மருத்துவமனைக்கு அந்த 100க்கும் மேற்பட்டோர் ஆம்புலன்ஸ் மூலியமாக மருத்துவமனை எடுத்து செல்லப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. அந்த நிலையில் சிகிச்சை பலனில்லாமல் 41 பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சோகம் கரூர் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதுமே அனைத்து தரப்பட்ட மக்களாலும் சோகம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வுக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய இரங்கலை தெரிவித்தார்கள். இதை தொடர்ந்து பாஜக முன்னாள் தமிழ்நாடு மாநில தலைவரான அண்ணாமலை அவர்களும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இந்த விபத்து குறித்து முறையான விசாரணை நடத்த வேண்டும் என ஒரு கோரிக்கையை முன்வைத்தார்கள். உடனடியாக அப்போது உள்துறை அமைச்சகம் சார்பாக தமிழக அரசுக்கு ஒரு உத்தரவிடப்பட்டது. அதன்படி இந்த விபத்து எவ்வாறு நடந்தது, இதற்கு என்ன காரணம் என்பதை உடனடியாக அறிக்கையாக தமிழக அரசு உள்துறைக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என கூறப்பட்டது. அதன்படி தமிழக சார்பாக ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டு அருணா ஜெகதீசன் அவர்கள் தொடர்ந்து 3 நாட்களாக ஒவ்வொரு பகுதியாக சென்று நடந்த நிகழ்வு மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில்தான் மத்திய குழு, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக அமைக்கப்பட்ட 8 எம்பிக்கள் அடங்கிய குழு இன்று கரூர் வருகை தந்துள்ளார்கள். இங்கு வந்து சம்பவம் நடைபெற்ற அந்த நிகழ்ச்சி நடைபெற்ற வேலுசாமிபுரத்தில் முதலாக ஆய்வு மேற்கொண்டார்கள். அங்கே கூடிய மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார்கள். அதைத் தொடர்ந்து கரூர் அரசு மருத்துவமனையில் சென்று அங்கு பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து எம்பிக்கள் அனைவரும் தங்களுடைய ஆறுதலையும் மற்றும் குறைகளை கேட்டறிந்தார்கள். அதனைத் தொடர்ந்து தற்போது அண்ணாமலை அவர்களும் மற்றும் தாகூர் அவர்களும் வடிவேல் நகர் பகுதியில் இருக்கக்கூடிய நகர போலீசார் குடியிருப்பு பகுதியில் இருக்க இறந்த சுகன்யா என்பவரின் இல்லத்திற்கு சென்று ஆறுதல் கூறினார்கள். என்ன நடந்தது என்பதை கேட்டறிந்தார்கள். அதற்கு கூட்டம் அதிகமாக இருந்ததுதான் முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. அதே சமயம் அவர் மூச்சுவிட மிகவும் சிரமப்பட்டதால் மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற போது 2 நாள் சிகிச்சை பெற்ற பிறகு அவர் இறந்து விட்டார் என அவர் கணவர் தெரிவித்திருந்தார். அதை தொடர்ந்து அதே பகுதி அருகே இருக்கக்கூடிய வேலுசாமி பகுதியில் இருக்கக்கூடிய 1.5 வயது குழந்தை அவருடைய இல்லத்திற்கு சென்று தந்தையை பார்த்து எம்பி மற்றும் அண்ணாமலை அவர்கள் ஆறுதல் கூறினார்கள். அப்போது அந்த குழந்தையின் தந்தை சமூக வலைதளங்களில் தவறாக என்னுடைய படத்தையும் வீடியோக்களையும் பதிவிட்டு வருகிறார்கள் என்ற ஒரு கோரிக்கையை வைத்தார். அதற்கு அண்ணாமலை அவர்களும் எம்பி தாகூர் அவர்களும் எப்போதும் மத்திய அரசு உங்களுடன் உடன் இருக்கும், உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கு ஆதரவாக நாங்கள் இருக்கிறோம் என்று அவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அதே போன்று அதே பகுதியில் இருக்கக்கூடிய மகேஸ்வரி வயது 50, அவரும் அந்த கூட்ட நெரிசல் சிக்கி மூச்சு திணறலில் உயிரிழந்தார். அவர் இல்லத்திற்கு சென்று தற்போது ஆறுதல் கூறி வருகிறார்கள். இதுக்கு முன்னதாகவே தாகூர் அவர்கள் செயல் சந்திக்கும் போது தெரிவித்திருந்தார், கரூர் வேலுசாமிபுரத்தில் அந்த குறுகிய இடத்தில் 200-300 பேர் மட்டுமே இருக்கக்கூடிய அந்த பகுதியில் 30,000 பேர் கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் காவல்துறை அந்த பகுதியை எவ்வாறு தேர்வு செய்தார்கள், எதற்காக அந்த பகுதியை தவெகவுக்கு அனுமதி வழங்கினார்கள் பிரச்சாரம் செய்வதற்கு என்பது பல்வேறு கருத்துக்களையும் கேள்விகளையும் அவர் முன்வைத்தார். அதே சமயம் இந்த விவகாரத்துக்கு தமிழக அரசு முழு பொறுப்பு ஏற்றுக்கொள்ள வேண்டும், இது குறித்து விரிவான அறிக்கையை கொடுக்க வேண்டும் என அவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து அந்த 8 எம்பிக்களும் தனித்தனியாக 2 நபர்களாக பிரிந்து இறந்தவர்களுடைய என்ன நடந்தது என்பதை விசாரணை செய்து வருகிறார்கள். இந்த அறிக்கை இன்று மாலை அல்லது நாளைக்குள் மத்திய அரசுக்கு ஒப்படைக்கப்படும். அதன் பிறகு இது போன்ற சம்பவம் தமிழ்நாடு மட்டுமல்ல இந்திய அளவில் நடைபெறாமல் இருப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்படுமோ அதை நிச்சயம் எடுப்போம் என அவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தவெக பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு பாஜக எம்பி அனுராக் தாக்கூர், அண்ணாமலை உட்பட பாஜகவினர் குடும்பங்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி வருகின்றனர். விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீபன்.